என்ன எழுதி விசாரித்தா இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்தாங்க. உடனடியாக அந்த ஆர்டருடைய ஒரு காப்பியை வாங்கி எடுத்துட்டு போய் நைட்டு ஒன்பதரை மணி இருக்கும், நம்முடைய ஐஏஎஸ் அவர்களுடைய அந்த விசி பங்களாவில் தங்கியிருக்கார். அவர் தூங்க போயிட்டார். அவரிடத்துல சொல்லி அவரை கீழே வர வச்சு, என்ன அந்த நேரத்தை வந்திருக்கீங்க, ஒரு அவசரமான விஷயம், என்ன விஷயம்னு கேட்டார். இந்த மாதிரிங்க நீங்க ஒரு ஆர்டர் இன்னைக்கு போட்டிருக்கீங்க, இந்த ஆர்டர் வந்து போட்டீங்கன்னாக்கா இங்க இருக்கிற அத்தனை எழுபத்தஞ்சு குடும்பங்களும் வந்து நடுத்தருக்கு வந்துடும், அதனால நீங்க அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னார். அவர் சொன்னாரு, நீங்க சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நான் ஒன்னும் நீங்க வச்ச ஆள் இல்லை, ஏன்னா எனக்கும் தெரியும் சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை தான் நான் செஞ்சிருக்கேன். சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறீங்க சார், நாங்க தப்புன்னு சொல்லல. இந்த கூட்டுறவர் பெருக்கிறவர் எட்டு அஞ்சாவது படிச்சிருக்காருன்னு சர்டிபிகேட் கொடுத்துட்டாருன்னு சொல்றீங்க. இந்த கூட்டுறவர் பெருக்கிறவருக்கு எதுக்கு சார் அஞ்சாவது படிப்பு? கூட்டுறதுக்கும் பெருக்கிறதுக்கும் ஒழுங்கா தெரிஞ்சா பத்தாதா அப்படின்னு சொன்ன. இதெல்லாம் நீங்க என்கிட்ட சொல்லாதீங்க. இந்த சட்ட புத்தகத்துல இவ்வளவு காலமா நீங்க இதை எழுதி வச்சுதான் நடத்திட்டு இருக்கீங்க பல்கலைக்கழகத்தை. உங்க சட்ட புத்தகத்துல பாருங்க, காலண்டர் அண்ணாமலை யூனிவர்சிட்டி காலண்டர்ல இதுதான் இருக்கு. ஸ்வீப்பர்னா ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிச்சிருக்கணும் அப்படி இருக்கு. அந்த சார் எட்டாவது படிச்சிருக்கணும்னு வருது. அந்த எட்டாவது படிச்சிருக்கிறத படிக்கல, அவங்க பொய் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்லாம் வெரிஃபை பண்ணது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால இவங்க எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க, வேற வழியே கிடையாது. நீங்க என்ன சொன்னாலும் இதுக்கெல்லாம் ஒரு விடிவு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் நம்ம சொன்னோம், ஏங்க அவங்க ஸ்வீப்பர் ஸ்கேவெஞ்சர் படிக்கிற வேலைக்கு தான் எட்டாம் கிளாஸ் படிச்சிருக்கணும் சட்ட புத்தகத்துல போட்டிருக்கு. எதுவுமே படிப்பு தேவையில்லாத ஒரு வேலை இருக்கு, அந்த வேலையில அவங்களை போட்டுடலாம்ல அப்படின்னு கேட்டோம். அது மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. இது பல்கலைக்கழகம் தான், எல்லாம் எதுவுமே படிப்பறிவு இல்லாதவங்க எல்லாம் வேலைக்கு வரலாம், நீங்க எதுவும் போட முடியாது, அது மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னாரு. அப்பதான் உறுதியா சொன்னோம், படிப்பே அல்ல, படிப்பு அறிவு என்பது தேவையில்லாத ஒரு போஸ்ட் இருக்குங்க ஐயா, அதுல நீங்க போட்டுருங்க, அவங்கள எல்லாத்தையும் போட்டுடலாங்களா அப்படின்னு கேட்டோம். ஆஹ் அப்படி ஒண்ணும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, இருக்குங்க ஐயா அப்படின்னா. அப்படின்னா காலையில பதினோரு மணிக்கு என் சேம்பருக்கு எடுத்துருவாங்க, நீங்க சட்ட புத்தகத்துல அது இருக்கணும், இல்லதான் நான் அன்னைக்கு அனுப்பிச்சு ஆர்டர் அனுப்பிச்சதுதான், மாற்றமே கிடையாது அப்படின்ட்டு. மறுநாள் காலையில பதினோரு மணிக்கு நம்ம சேம்பருக்கு கொண்டு போறோம். அந்த காலண்டருடைய அந்த பக்கம் அந்த பக்கத்துல அது மாதிரி ஒரு வேலை இருக்கும், அந்த வேலையோட அது ஜெராக்ஸ் எடுத்து அதை எடுத்துட்டு போறோம். படிச்சு பாக்குறாரு, பதினோரு மணிக்கு அதை எடுத்து படிச்சு பாக்குறாரு. படிச்சு பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு வேலை இருக்கிற மாதிரி தெரியலையே, எங்க அவர் ஏஆர் நடராஜன் அப்பொழுது வந்து ஏஆர் இருந்தார் எஸ்டாப்ளிஷ்மெண்ட். அவரை கூப்பிட்டு அனுப்பிச்சார். வந்தார். வந்த உடனே எங்க உங்களுடைய காலண்டர் எடுத்துருவாங்க, இதை எடுத்துட்டு வராங்க, எடுத்து வந்தாரு. அந்த பக்கத்தை எடுங்க, பக்கத்தை எடுத்தாரு. விரிச்சு பார்த்தா அதுல பிஹெச்இஎல் அப்படின்னு போட்டு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டேஷ் போட்டு ஒண்ணுமே இல்லை, இந்த ஒரு குவாலிஃபிகேஷன் தேவை கிடையாது.
லைவ்.
ஆமா அது உண்மைதான், என்ன செய்யலாம்? சரி ஓகே, நீங்க என்ன பண்ணுங்க, அவங்கள எல்லாரையும் அந்த பிஹெச்பி மேல மாத்திருங்க அப்படின்ட்டு.
யூனிவர்சிட்டியில் யாராவது போட்டிருக்கீங்களா? ஆனது இருக்கா?
ஏற்கனவே இருக்கா, யாராவது வேலை செஞ்சுட்டு இருக்காங்களான்னு கேட்டாரு. அந்த மாதிரி பிஹெச் மினியல்ல யாருமே வேலை செய்யல, ஒரு அப்பாயின்மெண்ட்டும் கிடையாது.
ஒரு அப்பாயின்மெண்ட்டும்
இங்க அதான் உள்ள விஷயம். பிஹெச் மினியல்ல ஒருத்தர் கூட அப்பாயின்மெண்ட் ஆகல, அதனால ஒரு எஸ்ஆர் வெரிஃபிகேஷன் அது இல்ல, அதனாலயே அவர் இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்திருக்காரு. ஆனா நம்ம அந்த காலண்டர் நம்ம ஊன்றி படித்ததன் காரணமா அதுல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதா சொன்ன உடனே அவர் ஒத்துக்கிட்டு என்ன பண்ணாரு, சரி ரைட் அவங்களுக்கு பிஹெச் மினியல்ல அப்பாயின்ட் பண்ணிடலாம் அப்படின்னாரு. பிஹெச் மினியல்ல அப்பாயின்ட் அப்பாயின்ட் பண்றேன்னு சொன்னவரு அன்னைய தேதியில இருந்து அப்பாயின்ட் பண்றேன்றாரு. என்னைக்கு அவங்க வேலையை விட்டு அனுப்பிச்சாங்களோ அடுத்த நாள்ல இருந்து அப்பாயின்ட் பண்றேன்றாரு. அப்படி அப்பாயின்ட் பண்ணா ஏற்கனவே பிஎஃப்ல இருந்தவங்க எல்லாம் சிபிஎஸ் ஆகிடுவாங்க. அவங்க ஏற்கனவே பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் சர்வீஸ் பண்ணி இருந்தவங்க எல்லாம் சர்வீஸே இல்லாம அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கும் மினிமம் பென்ஷனுக்கே வழி இல்லாம சிபிஎஸ்ல போயிருவாங்க. மினிமம் பென்ஷன் இல்ல, சிபிஎஸ்க்கு போயிருவாங்க, வேலை முடிஞ்சிடும். அப்ப என்ன பண்றோம், அதையும் மாற்றி நீங்க அவங்கள பென்ஷனரா கணக்கு கால்குலேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆயிரம் வாக்குவாதம் பிரச்சனை தொடர்ந்து நடந்து மூணு பழைய சர்வீஸ் சர்வீஸ கவுண்ட் பண்ணி அவர்களை பிஹெச் மினியலா அப்பாயிண்ட் பண்ணணும்.
பழைய சர்வீஸ் பழைய சர்வீஸை குழம்பு
இதுக்கு தாங்க சங்கம் வேணும், இதுக்கு தான் சங்கம் வேணும்.
சொல்றதுக்கு தான்
எப்ப வந்து ஒரு நெருக்கடியான சூழல் வருதோ அதில் அங்கு சம்பந்தப்பட்ட ஊழியனை தன்னுடைய உறுப்பினரை காப்பாற்றுவதற்கு சங்கம் வேணும். ஆனா என்ன நடந்தது இங்க, அயல் பணி செல்கின்ற பொழுது என்ன நடந்ததுன்னு அந்த உதாரணத்தை உங்களுக்கு சொல்றேன்.
இன்னைக்கு அந்த பிஹெச் மினியன்லேருந்து அந்த பழைய சர்வீஸ் வந்தனால பத்து வருஷத்தில் செலெக்ஷன் கிரேட் வாங்கிட்டாங்க. இப்போ ரெண்டு ரெண்டு இன்க்ரிமெண்ட்
ஆமா, இப்ப சமீபத்துல வந்து கிடைத்த செய்தி என்னன்னா, அதுல ஒரு பத்து வருஷம் ஆகி அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு செலக்ஷன் கிரேட் வாங்கிட்டாங்க அவங்க இப்போ அந்த பிஹெச் மினியல்.
அவங்க அவங்க அவங்களுக்கு அந்த ஆடிட் ஆடிட் இல்லாதனால.
ஆமா, அந்த ஆடிட் அப்ஜெக்ஷன் அவங்களுக்கு அந்த ஏழு பதினாலு இருபத்தி ஒண்ணுல அவங்க அகப்படாத காரணத்தினால செலக்ஷன் கிரேடும் வாங்கிட்டாங்க இப்போ. சரி, அது ஒரு தகவல் விடுங்க. இப்போ இந்த ஊழியர் சங்கம் அப்படிப்பட்ட வலுவான தலைமையில அப்ப இருந்த போது நாம இப்படி ஒரு சூழ்நிலையை மாற்றி கொடுத்தோம். இது ஒரு சந்தர்ப்பம் ஆச்சுங்களா. இப்ப ரெண்டாவது நிலைமைக்கு வருவோம். நம்முடைய மரியாதைக்குரிய அணி ஒன் ஒன்றினுடைய தலைவர் மதிய மனோகரன் அவர்கள் ரெண்டாவது நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தோத்துட்டோம். ரெண்டாவது பதினஞ்சு பதினேழு தோற்ற பிறகு அவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பதினஞ்சுல இருந்து பதினெட்டு, பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒண்ணு, மூன்று இரண்டு தொடர்ச்சியா அவர் வெற்றி பெறுகிறார். அவருடைய ஆட்சி காலத்தில் நடந்தது என்னன்னா, நாம என்ன சொல்றோம், இந்த எல்லாரும் மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் பேரை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று முடிவெடுத்து அரசுக்கு பரிந்துரை செய்த சிவதாஸ் மீனா ஐஏஎஸ் அவருடைய அறிக்கையையே மாற்ற செய்து எவரையும் வீட்டுக்கு அனுப்ப வேணாம், அதுக்கு பதிலா ஒரு மாற்று கருத்து இருக்கு அப்படின்னு சொல்லி, என்ன மாற்று கருத்து? இங்க இருக்கிறவங்கள இப்ப நீங்க அரசினுடைய பல்கலைக்கழகம் முற்று முழுவதும் அரசு பல்கலைக்கழகம் ஆகி போச்சு.
இப்ப என்ன பண்ணலாம், அரசு துறைகள்ல காலி இடங்கள் இருக்கிறது இல்லையா, அதுல இங்க இருக்கக்கூடிய நீங்க யார் அதிகபட்சமா நினைக்கிறீங்களோ, யார் இங்க அதிகமா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாத்தையும் அதிகபட்சமா இருக்கிறவங்கள அங்க அனுப்பலாம்ல, கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸுக்கு, கவர்மெண்ட் காலேஜஸுக்கு அதிக சம்பளம் வாங்குகின்றவர்கள்.
அதிக அதிகபட்சமாக இல்லை, அதிக சம்பளம்.
அதான் அப்படி அப்படி நம்ம மாத்தணும்னு சொல்லி சொன்னோம். அப்படி சொன்னவர்களை கூட கவுன்சிலிங் வச்சு செய்யணும்னு சொன்னோம். நீங்க இஷ்டத்துக்கு செஞ்சிடக்கூடாது, அவர்களுக்குரிய வாய்ப்பை கொடுத்து அவர்களை மாத்தணும். நம்ம இதை சொல்லிதான் அவர் அந்த டெபுடேஷனுக்கு ஒத்துக்கிட்டார். கவர்மெண்ட் சைட்ல government engineering college, government colleges, government establishments, government offices இதெல்லாம் மாத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்துருவை அவர் அப்பதான் எழுதுறார். அரசாங்கம் அதை ஏற்றுக்கொண்டது. அதனால முதல் கட்டமா அவர் எழுதின மூவாயிரத்தி ஐநூறு பேரை வீட்டுக்கு அனுப்புறதுங்கிற முடிவு டிராப் செய்யப்பட்டது. புரியுதுங்களா? அப்ப அந்த காரணத்தை நம்ம கொடுத்த அந்த விஷயம் தான். அப்ப நாம சொன்னோம் அதிக சம்பளம், ஏன்னா நீங்க நிதி சிக்கல்ல தான் பல்கலைக்கழகம் இருக்குன்னு சொல்றீங்க. நிதி சிக்கலை குறைப்பதற்கு அல்லது அந்த தீர்ப்பதற்கு என்ன வழின்னா, அதிக சம்பளம் பெறுபவர்களை முதல்ல நீங்க அது மாதிரி அவர்களை வேறு இடங்களுக்கு, அரசு துறைகளுக்கு அனுப்புங்க. அதன் மூலமாக தேவையான அளவு, எல்லாரையும் அனுப்புறது இல்ல, தேவையான அளவுக்கு அவங்களை அனுப்பிடுங்க. மீதி இருக்கிறதை வைத்துட்டு மிக சிறப்பாக இந்த பல்கலைக்கழகம் இயங்குவதற்கு வழிவகை செய்யுங்கள் அப்படின்னு சொன்னோம். சரின்னு சொல்லிட்டு அவர் அந்த நடவடிக்கை எடுத்தார். இடையிலே தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன்ல தேர்தல் நடக்குது. ஜூன்ல நாங்கள் தோற்கடிக்கப்படுகிறோம், நாங்க வெளில போயிட்டோம். இந்த முடிவுகள் அப்படியே இருக்குது. இடை இதற்கிடையில ஐஏஎஸ் சிவதாசன் ஐஏஎஸ் அவர்களும் அவருக்கு திரும்பி அரசால் அழைக்கப்பட்டு விடுகிறார். இங்கே பதிவு துணைவேந்தர் வந்து விடுகிறார். துணைவேந்தர் வந்து இங்கே நம்ம மனோகரன் அவர்களுக்கு தலைமையில் இருக்கும் பொழுது நடந்தது என்ன, முதல் முதல்ல ஒரு பஸ்ல ரெண்டு பஸ்ல ஏத்திட்டு போனாங்க. ரெண்டு பஸ்ஸா மூணு பஸ்ஸா ஹைகோர்ட்டுக்கு ஓயாக்கள் அழைச்சிட்டு போனாங்க. அதிக சம்பளம் பெறவங்க ஓயாவா? இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய சங்கம் என்ன பண்ணுச்சு அன்னைக்கு, நீங்க எல்லாம் போங்க, உங்களுக்கு நல்ல அருமையான வாய்ப்பு இருக்கு, கோர்ட்டுக்கு போறீங்க, கொண்டு போய் விட்டாங்க. அங்க போன உடனே அந்த அதிகாரி, அந்த அங்கிருந்த அதிகாரி சொன்ன வேலை என்ன, உங்களுடைய நேரத்தினால என்ன தெரியுமா தம்பி, நீங்க வேலை செய்ய வேண்டிய என்ன வேலை தெரியுமா செய்யணும், நாங்க சொல்ற வேலையெல்லாம் செய்யணும். நாங்க வேலை சொல்ற வேலை என்ன, எங்க வீட்டுல கார் இருக்கு, காரை துடைக்கணும், கழுவணும், துடைக்கணும். வீட்டம்மா துணி துவைக்குது, துவைக்கணும் துவைக்கணும். அடுத்தது வீட்டு வேலை செய்யணும், காய்கறி வாங்கிட்டு வரணும், வாங்கிட்டு வரணும். இது போல என் சொந்தக்காரன் வந்தான், அவனை அழைச்சிட்டு போய் எங்க வண்டி ஏற்றி விட்டணும், வண்டி ஏற்றி விட்டு வரணும். இப்படி எல்லா வேலையும் செய்யாது நீங்க தயாரா? உங்களை பார்த்தா எங்களுக்கு அப்படி தோணல அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப அந்த வேலை, இப்படிப்பட்ட வேலைக்கு தான் நம்மளை இங்க அனுப்பிச்சிருக்காங்கன்னு சொன்ன உடனே நம்முடைய தோழர்கள் முடியாது அப்படின்னு அங்கேயே முடிவு எடுக்கிறாங்க. இது செய்ய முடியாது, செய்யக்கூடாதுன்னு முடிவு எடுக்கிறாங்க.
அப்ப நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் அப்ப வந்து இந்த மாதிரி எங்களை வந்து இப்படி கொண்டாந்து விட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு ஒரு சில தோழர்கள் கேட்கறாங்க. அப்ப இவர் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய மணியனா மணியன் அவரு மணியன் அவர்கள் வைஸ் சான்சலர், அவரிடத்துல தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு, என்னங்க இதை மாதிரி கொண்டு போய் எல்லாரையும் அடமானம் வைக்கிற மாதிரி பண்றீங்க, இது நல்லாவா இருக்கு, நம்முடைய தோழர்கள் இங்க வேலை யூனிவர்சிட்டியில வேலை செய்ய வந்தவங்க கொண்டு போய் துணி துவைக்க வைக்கிறீங்க, வீட்டு வேலையை செய்ய சொல்றீங்க, இது எது என்ன எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்டா, அப்படியா அப்படியா சொல்லிட்டாங்க, சரி அப்ப எல்லாரையும் வர சொல்லிடுங்கன்னு அவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இவருக்கு போன் பண்ணி நீங்க வந்துருங்கப்பான்னு சொல்றாரு. நல்லா தெரிஞ்சுங்க, இவர் தோற்கடிக்கப்பட்ட ஒரு தலைவர். ஆனா வெற்றி பெற்ற தலைவர் அங்க போய் உட்காந்துக்கிட்டு, தம்பி ஒண்ணும் கவலைப்படாதீங்க தம்பி, ஒண்ணும் இல்ல, நல்ல நல்ல வேலை தான், கோர்ட்டுக்கு வந்திருக்கீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை மீண்டும் அடமானம் வைப்பதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்ட போது அவர்கள் தன்னை வச்சே கிளம்பி எல்லாரும் வெளில வந்துட்டான். ஒன்றுமே இல்லை, படிப்பறிவு இல்லை உங்களுக்கு அப்படின்னு வீட்டுக்கு அனுப்பப்பட்டவர்களை மீண்டும் வேலையை அவர்களுக்கு இந்த பல்கலைக்கழகத்தில் உறுதி அமைக்கப்பட்டு அவர்கள் வேலைக்கு வந்து தொடர்ந்து அவருடைய குடும்பம் எந்தவித பிரச்சனைகளுக்கு ஆட்படாமல் இன்றைக்கு செலக்ஷன் கிரேடு வாங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தோழர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட ஏற்பாடு எங்கே? இங்க ஒழுங்கா வேலை பார்த்துட்டு அழைச்சிட்டு போய் வீட்டு வேலை செய்யப்படுறதுக்கு அனுப்புறந்த அந்த தலைவி எப்படி? ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பாருங்க. அவங்க எல்லாம் வெளில வந்துட்டாங்க ஊழியர்கள்லாம். அதன் பிறகு இங்க வந்து எடுத்த எடுக்கப்பட்ட அடுத்த முடிவுகள் எல்லாமே அதிக சம்பளம் வாங்கின அந்த பிரிவினர் யாரையும் தொடவே இல்லை. ஓஏ, செக்யூரிட்டி, கேவஞ்சர், இன்னும் சொன்ன கார்டனர், இவங்களெல்லாம் கார்டனர்லாம் ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறவர். அதனால அவர் அனுப்பிச்சிட்டாங்க முதல்ல.
ஸ்வீப்பரும் போயிருக்காங்க.
சீப்பர், ஆமா சூப்பர் ரெண்டாயிரம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க. என்னங்க இது? யாரு இது? இதெல்லாம் கேட்பதற்கு யார் இருக்கணும்? ஊழியர் சங்கம் இருக்கணும். அவங்க அதுக்குதான் சங்கம். சரி, அதெல்லாம் கேட்கல விட்டாங்க. விட்டுட்டா அவன் ஓடுறான். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பன், நான் அப்ப இன்ஜினியரிங் வேலை பார்க்கிறேன். ஒரு நண்பர் தன்னிடத்துல இருந்த ஒரு சைக்கிளை எடுத்துட்டு வந்து, ஒரு அரை சைக்கிள்ங்க, அந்த அரை சைக்கிள் எடுத்து வந்து ராஜேந்திர சிலைட்ட ஒரு சைக்கிள் கடை ஒருத்தர் ரிப்பேர் செய்யற ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு, நாளைக்கு காலையில நான் வேலைக்கு போய் சேரணுங்க, என்கிட்ட கையில காசு இல்ல, இந்த சைக்கிளை வச்சுட்டு ஏதாவது கொடுங்க அப்படிங்கிறார். அந்த சைக்கிளை வச்சுட்டு அந்த கடைக்காரர், எனக்கு வேணாம்பா, என்னப்பா அப்படி சொல்ற, தொந்தரவு பண்றீ, இல்லைன்னா எனக்கு வேற வழி இல்லைன்னா ஏதாவது காசு கொடுங்க, முந்நூறு ரூபா போ எடுத்துட்டு போன்னு கொடுத்து அனுப்புறாரு. அவருக்கு எங்க டிரான்ஸ்பர் போட்டு தெரியுங்களா? திருநெல்வேலி செக்யூரிட்டி, திருநெல்வேலிக்கு போறாரு அவர்.
அவருக்கு கையில காசு இல்ல, இருக்கிற சைக்கிள் அன்னைக்கே முதல் கட்டமே அவர் வித்துட்டு போறாரு. அவர் சொல்லிட்டே போறாரு, திருநெல்வேலி எந்த பக்கம் இருக்குன்னு எனக்கு தெரியாதுன்னு திருநெல்வேலிக்கு போட்டுட்டாங்க, இந்த முந்நூறு ரூபா போதுமான நான் அவருக்கு சைக்கிள் கடைக்காரர் கேட்கிறாரு. அது பத்துமா பத்தாது எனக்கு தெரியாது, எனக்கு இவ்வளவுதான் கொடுக்க முடியும் அப்படின்னு அவர் அனுப்புறாரு. வாங்கிட்டு போறாரு. இது கண்ணுக்கு நேரம் நம்ம பாக்குறோம். இப்படிப்பட்ட ஒரு மோசமான அவலமான சூழ்நிலையை ஆரம்பத்திலே உருவாக்குனது யாருங்க? இது எதுக்கு எங்க சங்கம் நடத்துறீங்க எதுக்கு? சரி, அதை விட்டுட்டீங்க. அங்க போய் அவன் வேலை செய்ய சேர்ந்துட்டான். நீங்க சொன்ன தொந்தரவு அரசு அரசு அதிகார அரசு ஆணை, இதை ஒபே the order அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இதுக்கு ரெண்டாவது அடுத்த ரெண்டாவது கேள்வி கேட்டா அதெல்லாம் மதியம் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரியா கவர்மெண்ட்டுக்கு, நீ அவரை போய் கேளு. அவன் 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 வந்து ஆர்டர் வாங்கணும்னா பதட்டம் வந்துடுது. தருமபுரி, திருநெல்வேலி, காரைக்குடி, கன்னியாகுமரி அப்படின்னு ஆர்டரை பார்த்த உடனே அழுதுட்டு உட்காந்துருக்கான். எங்க குடும்பத்தை நான் என்ன பண்ணுவேன், என் குடும்பத்தை இத்தனை பிரச்சனை இருக்க, இதெல்லாம் பார்த்து இங்க இருக்கும் போதே என்னால் சமாளிக்க முடியலையே, நான் அங்க போய் வேற வேலை செய்யணுமா, அங்கே இங்க வந்து வாரம் வருவானா, மாசம் ஒரு தடவை வருவானா, இவனுக்கு இந்த அல்லல்லையே ஏதோ செஞ்சு தொலைப்பேன், வேற வழி இல்லை. இவனுக்கு போனா இவன் ஒன்னும் சொல்ல மாட்டான், நம்ம போய் நீ அங்க போய் ஆர்டர் ஒபே பண்ணுன்றான், அங்க போவாங்க இல்லைன்னா சம்பளமும் கிடைக்காதுங்கிறான், இருக்கிற சம்பளமும் இல்லைன்னா என்ன பண்றது? இவ்வளவு வேதனையெல்லாம் அவன் போய் வேலைக்கு சேர்ந்தான். வேலைக்கு சேர்ந்து அங்க போனா சம்பளம் வரலன்னா மூணு மாசம் சம்பளமே வரல அப்படின்னு நீங்க வந்து கேட்டா அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, அதெல்லாம் நீங்களே பேசுங்க, அதை அவங்களே செய்ய வேண்டிய முடிவு, நீங்களே பார்த்துங்க. இதுக்கு எதுக்கு ஊழியர் சங்கத்துக்கு ஒரு தலைவர், ஊழியர் சங்கம்னு ஒரு அமைப்பு? இத்தனை சங்கங்கள் இங்க உருவானதுக்கு காரணமே இவரு தானே. இப்படி போய் ஒழுங்கான ஒரு தலைவரா இருந்ததுன்னா பிரச்சனைக்குரிய நேரத்துல தலையிட்டு நிர்வாகங்கிறது அப்படிதாங்க பண்ணுவாங்க. நிர்வாகம் அவங்க எப்படி வேணா பண்ணுவாங்க, அவங்க வசதி தான் பண்ணுவாங்க. ஆனா நாம தான் அதை வலியுறுத்தி இது சரியில்லை, இது சரி, இப்படிதான் பண்ணணும்னு நம்ம சொல்லி வழிநடத்தணும். அதுதான் சங்கம். அதான வழி வழியா பண்ணியிருக்கோம். நீங்க அதுல நடுவுல நிறைய பண்ணீங்க, அது வேற, உங்க வழி அது வேற. நாங்க அது வரைக்கும் அதுல கையில தலையிடவே இல்லை. ஆனா இன்னைக்கு அயல் பணி சென்ற தோழன் போய் இன்னைக்கு அவலப்பட்டு அவதிப்பட்டு என்னன்னு சொல்ல முடியாத தொல்லைகளுக்கு ஆட்பட்டு கிடக்கிறானே, அதை யாருங்க கேட்கறது? அன்னைக்கு ஒரு நண்பர் தோழர் வந்து சொன்னாருங்க என்கிட்ட, தம்பி விலையில்லா விவாகரத்தை வாங்கி கொடுத்த நிர்வாகமேன்னு கேட்டார். இதை விட கேவலம் என்னங்க இருக்கு?
அப்படிதான் நடக்குது சார். எங்கள் மருமகனுக்கு அப்படி தான் நடக்குது.
என்னங்க இது அவலம்? இந்த அவலம் எங்கங்க போய் சொல்றது?
தருமபுரியில் போய்.
அவர் சொன்னது அப்படியே அவ்வளவு நொந்து போய் மனசுடைய வேதனையை வார்த்தையா வடிச்சார். விலையில்லா விவாகரத்தை வாங்கி கொடுத்தா அரசாங்கம் நிர்வாகம் என்றார். எவ்வளவு எவ்வளவு வேதனை வயசுல இருந்து வயிற்றுல இருந்து அவங்க அப்படியே குமுறி எழுந்தது வார்த்தை சொல்றா பாரு.
அப்ப இதுக்கெல்லாம் அடிப்படை காரணமா இருந்தது யாரு? இந்த சங்கத்தான். இந்த சங்கம் தான். நிர்வாகம் ஒழுங்கா எதுவா வேணாலும் செய்யட்டும், நிர்வாகம் செய்வதை தவறு என்றால் தவறு என்று தட்டி கேட்டு சுட்டி காட்டி இதனை உடனடியாக சீர்திருத்த சரி செய்ய வேண்டியது ஊழியர் சங்கத்துடைய கடமை. அந்த ஊழியர் சங்கம் சரியில்லாத காரணத்தினாலதான் இன்னைக்கு இவ்வளவு அவலப்பட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு சங்கம். அன்னைக்கு ஒரு தம்பி கேட்டேன், தம்பி என்ன தம்பி நீங்க எல்லாம் தலைவர் ஆயிட்டீங்க, வந்து மைக்கை பிடிச்சி விறுவிறுன்னு பேச வேண்டியதானே அப்படின்னு. ஏங்க நாங்க என்னங்க வழி வழியாவா தலைவரானோம், ஏதோ அவசரத்துக்கு ஒரு தலைவர் ஆயிட்டோம். நாங்க ஆதியிலே தலைவராக இருந்தோம்னா எங்களுக்கு பேசுறதுக்கு தெரியும், எல்லாம் தெரியும். இதான் அவசரத்துக்கு வேற வழி இல்லாம ஒரு சங்கம் அமைச்சாதான் எங்களால சில விஷயங்களை கேட்க முடியுங்கிறதுனால நாங்க தலைவரானோம். அதனால எங்களுக்கு எல்லாமே தெரியும்னு நினைச்சுக்காதீங்க, நீங்க தான் வழிகாட்டணும்னு அவங்க சொன்னாங்க. அது உண்மை. பல பேரு வேற வழியே இல்லாம எதாவது செய்யணும், ஒரு கோர்ட்ல கேஸ் போடணும், ஒரு அமைப்பு ரீதியா பதிவு செய்யப்பட்ட ஒரு சங்கம் தான் ஒரு கோர்ட்ல கேஸ் போட முடியும். கேஸ் அப்பதான் எடுத்துக்குவாங்க. அப்ப என்ன பண்றான், இங்க போய் சங்கத்தை பதிவு பண்ண போறான். அங்கேயும் ஆயிரம் பிரச்சனை. என்ன, அண்ணாமலை பல்கலைக்கழகம்னு வருதுன்னு வச்சுக்கலாம் பேர்ல, அதை பதிவு பண்ணக்கூடாது. அதுக்கு இங்க இருக்கிற நம்ம தோழர்கள் எல்லாம் போய் ரொம்ப முயற்சி பண்ணி பதிவாளர்கிட்ட ஒரு கடிதத்தை வாங்கி பதிவாளர் அங்க அனுப்பிச்சு எங்களுடைய அப்செக்ஷன், நாங்க கொடுத்திருக்க அப்செக்ஷன் படி யாரோ அண்ணாமலை பல்கலைக்கழகம் பேர் வச்சாங்கன்னு வச்சுக்க பதிவு பண்ணக்கூடாதுங்க. அதுக்கு ஆயிரம் எடுத்து பிரச்சனை பண்ணி கோர்ட்டுக்கு போய் கோர்ட்ல ஜெயிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த தொழிற்சங்கம் எல்லாம் பதிவு பண்ணப்பட்டது. அப்படித்தான் பண்ணப்பட்டது. ஆக ஒரு மனிதனை எவ்வளவு டார்ச்சர் பண்ண முடியுமோ அவ்வளவு டார்ச்சர் பண்ணி அவனை எங்கெல்லாம் அலக்கழிக்க முடியுமோ அலக்கழிச்சு அவனை வீணாக்கி அவனை நடுத்தரில் கொண்டாந்து விட்டு இன்னைக்கு அயற்பணி ஊழியர்கள் அவன் அங்க இருக்கான். இதை விட கொடுமை என்னன்னா, அயற்பணி ஊழியர்கள் இங்க தேர்தல் நடைபெற்ற ஊழியர் சங்கத்துக்கு அவர்களுக்கு ஓட்டு கிடையாதுன்னு ஒரு சொன்னார். எவ்வளவு பெரிய அரிய கண்டுபிடிப்பு பாருங்க. அயற்பணி ஊழியர்னா என்ன, அன்னைக்கு அங்கே அனுப்பிச்சிட்டீங்களா அவரை? மூணு வருடம் ஒப்பந்த காலத்துல அனுப்பிச்சிருக்கீங்க. மூணு வருஷங்கிறது மூணு மூணா மூணு ஒன்பது வருஷம் போயிருக்கான், அவ்வளவுதானே. அவன் இங்கதான் வந்து ஓய்வு பெறான். இந்த வந்திருக்காங்களே இப்ப சிபிஎஸ்ல இருக்க தோழர்கள் முதல் கொண்டு பிஎஃப்ல இருக்க முதல் கொண்டு எல்லாரும் வந்திருக்காங்க. இங்க வந்து ஓய்வு பெறாங்க. அப்ப இங்க வந்து ஓய்வு பெறாருன்னா என்ன அர்த்தம்? அவர் அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியர் ஆசிரியர் அர்த்தம். அப்ப அவரு அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியனா இருக்கிறவனுக்கு ஓட்டுரிமை இல்லைன்னு சொல்றது உனக்கு என்ன ரைட் இருக்கு? அவன் தனியா சங்கம் அமைச்சுட்டான். அவன் சங்கம் அமைச்சாயா, அது காரணமே நீதான். நான் வந்து சங்கத்தை வேணா கலைக்க சொல்லுவேன், ஊழியர் சங்கமே எல்லாம் ஒன்னாக்கு, எல்லா ஊழியர் சங்கம் எல்லாரும் ஊழியர் சங்க உறுப்பினர் தாங்க, யாரும் வெளியாள் கிடையாது. நம்ம ஆள் இங்க இருந்தாலும் வேலைக்கு போனா வெளியில போனா அவன் எல்லாருக்கும் ஒரே ஓட்டு, அவனுக்கு ஊழியர் சங்க ஓட்டு உரிமை உண்டு. அப்படிங்க முடிவு பண்ணுங்க. எல்லாரும் எலெக்ஷன் எங்க பார்ப்போம்.
எலெக்ஷன் ஆகிங்க பாத்துக்குவோம். ஆக இப்படிப்பட்ட சூழலை நோக்கி நம்முடைய அமைப்பு செல்கிறது. இன்றைக்கு இருபத்தி ஓராவது நாள் போராட்டம். ஒரு சங்கம் உருப்படியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரங்களில் உருப்படியான நடவடிக்கைகள் எடுக்காததன் விளைவாக இன்றைக்கு உருப்படி இல்லாமல் பல குடும்பங்கள் மூளைக்கு மூளை அல்லல் உறுகின்றன, அவதிப்படுகின்றன அப்படிங்கிறத மட்டும் இதை தெரிவித்துக் கொண்டு ஒரு நேரம் பொறுமை காத்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.